கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் தேவையானது ஒன்று. மரியாள் எப்படி தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய தேவனை தெரிந்து கொண்டாளோ அதே போன்று நாமளும் நம் வாழ்வில் நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம். எந்த சூழ்நிலையும் எந்த ஒரு நேரத்திலும் நாம் நம் தேவனை விட்டு நீங்காதபடி தேவனையே நம்முடைய அடைக்கலமாகவும் துணையாகவும் கொண்டு அவரை நம் நல்ல பங்காக வைத்திருக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மையும் நம் வாழ்வில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி நமக்கு ஆசீர்வாதத்தையும் ஜெயத்தையும் கட்டளையிட்டு தருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.